அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, டுடே சீரியல் ரிவ்யூ பார் மல்லி. மல்லி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வெண்பாவை பிடிக்குமா, விஜயை பிடிக்குமா, மல்லியை பிடிக்குமா, இல்லை வித்யாமாவை பிடிக்குமா, இல்லை அந்த சீரியலில் இருக்கிற மற்ற கேரக்டரில் யாராச்சும் பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட விஜய் மல்லியை காப்பாற்றுறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு போராடி இன்ஸ்பெக்டர்கிட்ட காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணிட்டுக்கிறாரு. ஆனால் இருந்தாலுமே இன்ஸ்பெக்டர் கையை விரிச்சிடுறாரு. எவிடன்ஸ்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது, நான் எதுவும் பண்ண முடியாது, ஒரு வேளை கேஸ் கொடுத்தவங்க வாபஸ் வாங்கினா மல்லியை வெளியே விட்றேன்னு சொல்லிட்டு கையை விரிச்சிடுறாரு. இது இப்படி இருந்தாலையும் விஜய் போயிட்டு கதிரேசன்கிட்ட அழுது புலம்பி சீன்லாம் போட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ண வச்சு பார்க்குற நம்மளையும் சேர்ந்து ஃபீல் பண்ண வச்சார் விஜய். வித்யாம்மா கிட்ட வெண்பாவை விட்டு கொடுத்து தான் மல்லியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வித்யாம்மா கிட்ட சொல்லும்போது வித்யாம்மாவும் சேர்ந்து கூடவே சேர்ந்து அழுந்துட்டுருக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து கடைசியில் மல்லியும் சேர்ந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. மல்லி தான் வந்து இப்போ இனிமேல் காப்பாற்றணும், வெண்பாவை விட்டு கொடுத்தா மல்லியை காப்பாற்றணுன்ற விஷயம் வந்து மல்லிக்கும் தெரியாது, வெண்பாவுக்கும் தெரியாது, மற்ற யாருக்கும் தெரியாது, வித்யாம்மாவுக்கு மட்டும்தான் தெரியுங்க. விஜய் இதை வந்து வித்யாம்மா கிட்ட சொல்லிவிட்டு அப்படியே அழுது புலம்பிட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு உடனே பதட்டமாகிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இல்லைனா டிஸ்லைக். இனி வெண்பா குட்டியை வந்து மல்லி தான் காப்பாற்ற போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரேன், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.